நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் திருச்சியிலேருந்து வந்திருக்கக்கூடிய தனியார் துறைகளிலிருந்து பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்புக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணியிருக்கோங்க. நம்ம சேனலை வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் மூலிமா அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சா நம்மளுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலாஜி இண்டஸ்ட்ரீஸ்க்கு சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கம்பெனியோட நார்ம்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா டெவலப்டு பிளாட் எஸ்டேட், தூவாக்குடி, திருச்சியில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜய் பால் நிறுவனத்திற்கு திருச்சியில் தங்கி வேலை செய்யக்கூடிய டிரைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. வாகனம் பார்த்தீங்கன்னா மிட்சுபிசி லான்சர், டொயோட்டோ இனோவா இந்த வாகனம் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இஎஸ்ஐ பிஎஃப் வசதி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வின் குரூப் ஆஃப் கம்பெனிக்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து ஒரு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா விசாலாட்சி அவென்யூ, காம்பரசம்பட்டி, ஆந்தநல்லூர் பிளாக், திருச்சியில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. Diploma and graduate civil engineer கேட்டிருக்காங்க. 2லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சத்யா பிளைவுட்ஸ்க்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. அனுபவம் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 5 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா மதுரை ரோட், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருச்சியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு லீடிங் ஃபாஸ்ட்னர் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு 5 பதவிகளுக்கான வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அட்மினுக்கு ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் கேட்டிருக்காங்க. ஹெச்ஆர் அண்ட் அக்கௌண்டிங் நாலேஜும் கேட்டிருக்காங்க. 2லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. கியூசி இன்ஸ்பெக்டருக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. பிஇ டிப்ளமோ வித் மேனுஃபேக்சரிங் ரிலேட்டடாக அனுபவம் கேட்டிருக்காங்க. 2லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருக்கு 2லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. சிஎன்சி ஆப்ரேட்டர் ட்ரைனிங்க்கு டிப்ளமோ, ஐடிஐ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 2லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ப்ரொக்யூர்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு 3லேருந்து 5 வருஷம் ஃபாஸ்ட்னர் இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக அனுபவம் கேட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஜே ஃபுட்ஸ்க்கு வடா மாஸ்டர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. அனுபவம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்லேருந்து 5 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. உங்களுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 350லேருந்து 500 ரூவா ஒரு நாள் சம்பளமாக கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா டிஜேஆர் ஸ்கொயர், டைமண்ட் பஜார், ஜப்ராசா ஸ்ட்ரீட், திருச்சியில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஜய் பிவிசி டிஸ்ட்ரிபியூட்டருக்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமா விண்ணப்பிக்கலாம். டூ வீலர் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. சம்பளமாக 15,000லேருந்து 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா PF, ESI, medical insurance, incentive இந்த வசதியெலாம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா மதுரை ரோட், நியர் ராமகிருஷ்ணா தேட்டர், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விசன் ப்ராப்பர்ட்டிஸுக்கு டெலிகாலர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி, பிஇ, டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா விஷன் டவர், ஆர்எம்எஸ் காலனி, கருமண்டபம், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயர் ஹவுசிங் இந்த நிறுவனத்திற்கு ஃபீல்டு ஒர்க் பணிக்கு கார் ஓட்ட தெரிந்த நபர்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் ப்ளஸ் தினப்படி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கஸ்விகா அசோசியேட்டுக்கு சீனியர் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிகாம் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 1லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா அந்தோனியா ஸ்ட்ரீட், இ புதூர், திருச்சியில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இயங்கி வரும் ஸ்நாக்ஸ் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு பலகார மாஸ்டர்கள் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மிக்சர், முறுக்கு, காராசாவு போன்ற கார வகைகள் செய்ய பலகார மாஸ்டர்கள் கேட்டிருக்காங்க. உங்களோட அனுபவம் மற்றும் திறமைக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நேச்சுரல் எனர்ஜி சொல்யூஷன் இந்த நிறுவனத்திற்கு எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை ஐடிஐ, டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து ஒரு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா 5th main road, Srinivasa Nagar, Vayalur road, திருச்சியில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நியோ ட்ராவல்ஸ்க்கு மார்க்கெட்டிங் அசோசியேட் கேட்டிருக்காங்க. பல்வேறு மாவட்டத்துக்கு கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை, புனே, விசாகப்பட்டினம் இந்த இடத்துல வேலையெல்லாம் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கேர் இன்டீரியர். இந்த நிறுவனத்திற்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி, ஐடிஐ, டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து 1 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ராஜாராம் சாலை, KK நகர், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Sri Rajeswari classic bakery and sweets. இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. சேல்ஸ்மேன் ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. கேஷியர் ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. டீ மாஸ்டர், வெயிட்டர் ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. பேக்கரி மாஸ்டர், காரா மாஸ்டர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தங்கும் இடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மெஸ் வசதியும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா VMC complex, சத்திரம் பஸ் ஸ்டாண்ட், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இமேஜ் காப்பியர்ஸ்க்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 2லேருந்து 3 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா premier towers, Karur bypass road, திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைன் செக்யூரிட்டி சர்வீஸுக்கு செக்யூரிட்டி பணிக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டு மற்றும் எஸ்ஓ ஆக பணிபுரிய ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. 9,000லேருந்து 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. 25 முதல் 55 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பணிபுரியும் பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, உறையூர், புலிவலம் மற்றும் முசிறி பகுதிகளை வேலைக்கு ஆட்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரைட்ஸ் அண்ட் சோலார். இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கற்பகமூர்த்தி மோட்டார்ஸ்க்கு 8 பதவிக்கான வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. ஜென்ரல் மேனேஜர் சேல்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. Assistant general manager, sales manager, assistant sales manager, team leader, customer care manager, sales executive, telecaller மற்றும் ஹாஸ்டிஸ் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்ப சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்திலிருந்து தனியார் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான வேலைவாய்ப்பு. மேலும் அந்தந்த நிறுவனத்திற்கான தொடர்பு எண்ணும் கொடுத்துருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் இந்த தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.